வணக்கம் மக்களே. யூடியூப் சேனல் உங்களுக்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நீங்கள் எப்படி பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க? நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், யூடியூப் சேனலை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. திரும்பவும் அதையே மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா என்னோடய வீடியோ டெலிட் ஆயிடுச்சு, அதனால் திரும்பவும் சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, ஒரே யூனிஃபார்மாக வீடியோ போடணும், வேறு யாருதையும் எடுத்து நம்ம போடக்கூடாது. சமையல்னால் சமையல் சார்ந்து, சண்டை அப்படின்னா நாங்கள் சண்டை வீடியோ போடுவோம். அதை வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க மக்களே. சும்மா வீட்டில் சாதாரணமாக சண்டை போட்டுக்கிறோம் இல்லையா, அதுக்காக இப்படி தான் உலகத்தில் எல்லா வீட்லையும் நடக்குது டென்ஷனில் அப்படின்னு காட்டியிருக்கோம். செல்ஃபோன்னால் சண்டை வருதுன்னு காட்டியிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து தவறாகவே எடுத்துக்காதீங்க, சரிங்களா? இது சும்மா வீடியோ தான். அதனால் எங்களை வந்து யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க உங்களுக்கு. ஆனால் நாங்கள் வந்து பெரியவங்க வந்து இந்த மாதிரி பண்ணி காட்டக்கூடாது தான். ஆனால் மக்கள் வந்து அதை தான் விரும்புகிறாங்க. சண்டை எந்த வீட்டில் என்ன சண்டை நடக்குதுன்னு எட்டி பார்த்து எட்டி பார்த்து சந்தோஷம் அடைஞ்சுக்கிறாங்க. நம்ம அதை விட சண்டை நம்ம போடுறதில்ல, இல்லை அதை விட சண்டை நம்ம போடுறோம் அப்படின்னு அவங்கள அவங்களே மனசை தேத்திக்கிறாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் இந்த சண்டை வீடியோ போடுறோம். சரி, இது இப்படி இருக்குது. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து வீடியோ போடுறோம், பாடுறோம், ஆடுறோம், எல்லாம் பண்ணுறோம். அப்போ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இது சும்மா தான் அப்படின்ட்டு. சும்மா நடிப்புக்காக, சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக நம்ம போடுறோம். நீங்கள் அதனால் அதை பார்த்து யாரும் கெட்டு போக வேண்டாம். இது சரியானதை சரியாக எடுத்துக்கோங்க, தவறானதை விட்டுருங்க, சரிங்களா? அதனால் எங்கள் மேலே யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க. தப்பாக உங்களுக்கு தோணுச்சுன்னா மன்னிச்சிருங்க மக்களே. அப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டால், இருங்க வரேன். இன்னொன்று என்னென்னு கேட்டால், அங்கே வந்து அந்த மாதிரி தான் வீடியோஸ் கொடுக்குறோம். நீங்கள் தப்பாக எங்களை எதுவும் எடுத்துக்க வேண்டாம். மறுபடியும் வந்து யூடியூப்பில் வந்து சமையல் அப்படின்னா சமையல் சார்ந்தே வீடியோ போடுங்க. ஃபைட் சீன்னா ஃபைட்டை மாதிரியே இருக்கணும். அப்புறம் ஒரு கருத்துக்கள் சொல்கிறீங்கன்னா ஒரே யூனிஃபார்மாக இருக்கணும், சரிங்களா? மாறி அப்புறம் இன்னொருத்தர் வீடியோவை நம்ம எடுத்து போடக்கூடாது. க்ரீன் ஸ்க்ரீன் ஒன்று இருக்குது, யூடியூப் சேனலே நமக்கு வந்து அதை கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம எடுத்து போடணும்னா அது கரெக்டான இதில் ஆங்கிள் எடுத்து போடணும். ஒரு சிலது வந்து வேண்டாம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. அதனால் அது எது என்னங்கிறது ஆராய்ஞ்சு அறிஞ்சு எடுத்து போடுங்க. மற்றபடி வந்து நீங்கள் எதுவுமே வந்து அடுத்தவங்க வீடியோவை இதை எடுத்து போடுறது, அதை கட் பண்ணி போடுறது, அது மாதிரிலாம் போட்டிங்கன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிடும் மக்களே, தூக்கிடுவாங்க. நம்ம சேனலை, எங்கள் சேனலே தூக்கிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சு. தூக்கி மன உளைச்சலுக்கு ஆளாகி திரும்ப ஒரு 5 மாதம், இப்போ 5-6 மாதம் ஆகுது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி. என்னது இது 5 மாதம் 5.5 ஆச்சு ரெண்டாவது சேனல் ஸ்டார்ட் பண்ணி. அதுதான் போயிட்டுருக்குது, மிஸ்டர் 37 அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் வந்து குழப்பமே வேண்டாம். உங்கள் முகத்தை காட்டுங்க. இல்லையா தாளிக்கிறது, எண்ணெய் ஊற்றுறேன், கடுகு போடுறேன், கடலப்பருப்பு போடுறேன், அந்த மாதிரியான ஆங்கிளில் நீங்கள் போடுங்க. அது யாரும் உங்களை எதுவும் கேட்க போகிறதில்ல. உங்களுடைய இது மட்டும் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஓட்டி போயிட்டே இருக்கு லைன், சரிங்களா?
இல்லை பேசி தான் போடணுன்னா பேசி போடுங்க. பேச விருப்பம் இல்லாதவங்க அந்த கையை மட்டும் காட்டி போடுவாங்க. ஒருத்தர் முகத்தை காட்ட விருப்பப்பட மாட்டாங்க. அதனால் எண்ணெய் ஊற்றுறது, கடுகு போடுறது, காய் போடுறது, தாளிக்கிறது, உப்பு போடுறது, சாம்பார் பொடி போடுறது, புளி போடுறது, நல்லா ஃப்ரை பண்ணுறது, அப்புறம் எடுத்து பாத்திரத்தில் மாற்றுறது, இதெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஆங்கிளில் போடுங்க, அதுவும் ஓகே தான். சரிங்களா? அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் யூடியூப் சேனல் வந்து நம்மளை சரின்னு ஏற்றுக்கிட்டு நம்ம லைனை கொண்டு போவாங்க. அல்காரிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து கரெக்டாக நாங்களே ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்களாம் நம்மளுடைய சேனல்ஸ் எல்லாம், நம்மளுடைய நேம்ஸு, ஐடியெல்லாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோவை அது கொண்டு போகும். என்னது ஓடவே இல்லை, வியூவர்ஸ் வரல, வியூவர்ஸ் வரலன்னு சொல்கிறது தப்பு. அப்போ நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம். நான் நிறையா வீடியோ போட்டேன், 4500 வீடியோ போட்டேன். அது வந்து அத்தனையும் அவசர அவசரமாக இங்கே எடுக்கிறது, அங்கே எடுக்கிறது, அதையும் இதையும் போடுறது. சும்மா வியூவர்ஸ் வருவாங்க 50, 100, 500, அத்தனையும் வேஸ்ட்டு. அதனால் நான் அனுபவிச்சுட்டேன், போட்டது பூரா வேஸ்ட்டு அப்படின்னு. அதனால் கருத்தை மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனாலும் எனக்கு வர்றதில்ல காசு. ஏன்னா 6 ரூபா, 5 ரூபா, 7 ரூபா அப்படின்னா நம்மளுடைய இது ஒர்த்து இல்லைன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நீட்டாக பர்ஃபெக்டாக 5 நிமிஷம் வீடியோ, 6 நிமிஷம் வீடியோ, இல்லை 12 நிமிஷம், 8 நிமிஷம் அப்படி கரெக்ட் பண்ணி ஒரு உருப்படியான ஒரு ஸ்டோரி அதில் கொடுங்க. அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு. சரிங்களா மக்களே? அதனால் நான் செஞ்ச தவற மற்றவங்க செய்யக்கூடாதுன்னு தான் நான் பேசுகிறேன். நீங்கள் அது மாதிரி தவறு பண்ணாதீங்க. அதனால் யூடியூப்பில் நம்மளை எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத, எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். தவறு பண்ணாமல் கரெக்டான ஆங்கிளில் உங்களை மட்டுமே போடுங்க. உங்கள் வீடியோஸ் மட்டும் கொண்டு போவாங்க, உங்கள் ஷார்ட்ஸ் மட்டும் கொண்டு போங்க. உங்களுடைய லைவ் நேரில் நீங்கள் பார்த்து பேசுங்க. ஒவ்வொருத்தர் அங்கே வச்சுட்டு செவுத்தை பார்த்துட்டு இருக்கோம், அப்படியே போயிடுவாங்க. நாம் வாட்டு செவுத்தை பார்த்துட்டு போயிட்டு இது பண்ணிவிட்டு லைக் போட்டு வந்துட்டு இருக்கோம். அது நல்லா இல்லை. நாங்கள் லைவ் வைக்கிறோம், ஊமையாக பேசாமல் இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் லைவில் வந்து என்ன பண்ணுவோம்னா, சவுண்டு டிவி போடுவாங்க ஹாலில், போகிற வழியில் ஏதாவது சவுண்டு கேட்கும், காப்பி ரைட் ஆகிடும். அதனால் சைலண்டில் வச்சிட்டோம்னா நம்ம என்ன பண்ணுறோம், என்ன காட்டுறோம், அங்கே என்ன போட்டுட்ருக்கோங்கிறது செயல்பாடு கண்ணில் பார்க்குறாங்க. அதுவே போதும்னு நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதில் தான் எங்களை யூடியூப் சேனல் வந்து மானிட்டேஷன் பண்ண வச்சாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து குறை கூற வேண்டாம். ஒரு யூடியூப்பில் ஒன்று போடுறோம் அப்படின்னா கொலை குத்தமெல்லாம் பண்ணலை, சும்மா வீட்டு சண்டை, சும்மா இப்படி இப்படி சண்டை போட்டுக்குவோம். இது எதுக்காகனா மற்றவங்க பார்த்துட்டு ஒரு சிலர் பாடுறா வயசான காலத்தில் சண்டை போடுறா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் இதை பார்த்து சின்ன குழந்தைங்க கெட்டு போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சிறுவருக்காக நாங்கள் போடுறதில்ல. சும்மா பெரியவங்க வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது நடக்குதுங்கிறத நாங்கள் எடுத்து காட்டுறோம், அவ்வளோதான். அப்புறம் 2 பேரும் ஒன்று சேர்ந்துக்கிறோம், நம்ம போகிறோம் வர்றோம் எல்லாம் பண்ணுறோம். இதுக்காக பிச்சுக்கிட்டுலாம் போகல, சும்மா அப்படி இப்படி ஆக்ஷன்ஸ் தான். நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? அதை மக்கள் நிறையா பேர் வந்து எட்டி எட்டி பார்க்குறாங்க, சண்டையா ஆஹா அப்படின்னு. அதுக்காக போடுறது தான், சும்மா போடுறது. அதனால் இது எந்த தவறும் இல்லை, எங்களை மன்னிச்சிருங்க. தப்பாக நினைக்கிறவங்க மன்னிச்சு விடுங்கள், மன்னித்து விடுங்கள். யூடியூப் சேனலும் எங்களை மன்னித்து விடுங்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக சும்மா ஒரு இதுக்காக போடுறோம், எங்கள் தப்பை தவறாக எடுத்துக்காதீங்க மக்களே. வாழ்க வளமுடன்.